இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யோகாசனம். இந்த யோகாசனம்னு இந்த த கையை வளைக்கிறது, காலை வளைக்கிறது, முட்டியை வளைக்கிறது, இந்த வினோதமான போஸெல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரி தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. யோகாசனம்ங்கிறது வந்து பார்த்துட்டோம்னா டோட்டலாக வந்து நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், ரெண்டாவது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, ப்ளட் சர்க்குலேஷன் நல்லா நல்லா இருக்கிறதுக்கு, பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, தேவையில்லாத மைண்டை அப்செட் பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் ரிலீஃப் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ரெச்சஸ் டெக்னிக்கு. அதாவது அதுவே ஸ்ட்ரெச்சஸ் டெக்னிக் தான். அதை பண்ணுறதுக்கு முன்னாடி பாடியை அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ளெக்சிபிளாக முதல்ல கன்வே பண்ணணும். நிறையா பேர் யோகா பண்ணுறதுக்கு முதல்ல ஆரம்பித்ததையும் மோட்டிவேஷன் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு, இல்லை படத்தில் பண்ணுறதை பார்த்துட்டு நான் அப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன்னு ரெண்டு நாளில் பண்ண முடியாததெல்லாம் பண்ணி, பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணி, கையை காலை எங்கேயாவது இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, கையை பிடிச்சிக்கிச்சு, சுளுக்கு, முதுகு பேக் பெயினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு வெறியில் பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த ஒரு விஷயத்தை பண் பார்த்ததையும் இல்லை தெரிஞ்சுக்கணும்னு யோசிச்சதையுமே ஃபுல் ஃப்ளோவாக இறங்கக்கூடாது. அதோட பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது யாருமே பண்ணுறதில்ல. முதல்ல பேசிக்ஸ் என்னென்னா அந்த ஸ்ட்ரெச்சஸ்ன்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. பிஃபோர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் பேசிக். அதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட் என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ளஸ்ஸுன்றது இப்போ நான் ஃப்ளோலேயே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. நான் பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லாமல் இப்படி ஃப்ளோவில் தான் சொல்லுவேன், கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆகுங்கிறதுக்காக. மேபி தப்பாக இருந்ததுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் எப்படி பேசலான்னு வேணால் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆல்ட்ரு பண்ணி சொல்கிறேன். ஸோ ஒரு யோகா அப்படிங்கிற ஒரு பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோகாங்கிறது தியானத்துலேருந்து தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. தியானம்னா அப்படி உட்காந்து கும்பிடு போட்டு வணக்கம் சொல்லி முதுகெல்லாம் மென்மை அப்படி கிடையாது. யோகாங்கிறது ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் அளவில் செட் ஆகணும். அந்த அப்போ தான் அந்த யோகம் வந்து நமக்கு கை கூடாது பண்ணுறதுக்கு. மனசளவில் வந்து ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், ஒரு மூச்சை உள்ளே இழுக்கிற நேரத்தில் நடக்கிற செயல்பாடும் வெளியில் போகும்போது உடம்புல ஏற்படுற மாற்றத்தையும் ஃபஸ்ட்டு கவனிக்கிறது தான் யோகாவுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் பேசிக். ரெண்டாவது விஷயம், நம்ம உடம்பு நம்ம யோகா பண்ணுறதுக்கு முதல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குதா அப்படி இல்லையான்னு முதல்ல ஒரு பேசிக் டெஸ்டஸ் எடுத்து பார்க்கணும். அது நம்ம ஸ்கூலில் சொல்லி தருவாங்களா மாஸ்டர் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் ஓடுற மாதிரி, இந்த மாதிரி பேசிக் உங்களால் பண்ண முடியுதுன்னா அதுக்கப்புறம் இந்த இடுப்பை பெண்டு வளைக்கிறது, முதுகை நிமிர்ந்து பார்க்கறது, இந்த இதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதன் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். இதை வந்து ஃபுல் டுட்டோரியலாக ஒரு ப்ராப்பராக எப்படி பண்ணலாங்கிற கைட்லைனோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட யாரை காண்டாக்ட் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஃப்ரீயாக எப்படி பண்ணலாம், நீங்கள் எந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். அது சம்மந்தமான வீடியோஸும் போடுறோம். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.